எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கம்பங்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கம்பு ரவை நான் கடையில் வாங்கியிருக்கேன். கம்பு ரவை கிடைக்கல அப்படின்னா முழு கம்பு வாங்கி கொஞ்சம் நேரம் நனைய போட்டுட்டு நீங்கள் அதை மிக்சி ஜாரில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு குறை குறைன்னு இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா ரவை கிடச்சிரும். இப்போ நான் அதில் ரெண்டு டம்ளர் ரவை எடுத்துருக்கிறேன். அதை அதை ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு அஞ்சு மடங்கு அளவு தண்ணி, ஒரு கப்பு நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா அஞ்சு மடங்கு அளவு தண்ணி எடுத்து அந்த பானையில் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து அதில் ஊற்றி நல்லா விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இதில் கை விட்டுறாமல் நீங்கள் கிண்டணும், அதுதான் இதில் முக்கியம். இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். விடாமல் கிண்டிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா அந்த மாதிரி கூழ் பதத்துக்கு வந்துடும். சட்டுன்னு இது வெந்துடும் தான், இருந்தாலும் நல்லா கூழ் அளவுக்கு நல்லா வெந்திருக்கணுங்கிறதுக்காண்டி தான் நம்ம குக்கரில் வைக்கிறோம். இப்போ நீங்கள் உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. டேரெக்டாக அப்படியே தூக்கி தண்ணி ஊற்றி குக்கரில் கொஞ்சமாக அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து விசில் வரைக்கும் தாராளமாக விடுங்க. இது அடி எதுவும் பிடிக்க போகிறதில்ல, ஏன்னா நம்ம டேரெக்டாக வைக்கலை. இப்போ இது குக்கர் விசில் வந்து முடிச்சிருச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி தான் வந்திருக்கும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆறிடுச்சுன்னா இந்த அளவுக்கு கட்டியாயிடும். இப்போ நீங்கள் இதில் தண்ணி மட்டும் ஊற்றி ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. மறுநாள் காலையில் இதை நீங்கள் அப்படியே கரண்டி வச்சு நீங்கள் எடுத்து கரைச்சி குடிக்க வேண்டியதான். தேவைப்பட்டால் நீங்கள் இந்த டைமில் நீங்கள் உருண்டை பிடிச்சி கூட தண்ணி ஊற்றி வைக்கலாம். நான் அது மேலேயே தண்ணி ஊற்றி வச்சிட்றேன். இந்த மாதிரி உங்கள் தேவைக்கு கரண்டியில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இதோட தயிர், வெங்காயம், பச்சை மிளகா தேவைப்பட்டால் பச்சை மிளகாவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு கரைச்சிக்கணும். உப்பு இப்போ தான் நீங்கள் போட்டு கரைக்கணும். இதுக்கு சைடிஷ்ஷாக நீங்கள் வத்தல், வடகம், அப்புறமா ஊறுகாய், பச்சை மிளகா இந்த மாதிரி நீங்கள் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு குளு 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 குளுன்னு இருக்குங்க. சூப்பரான ஒரு உணவு, பாடியை நல்லா கூல் பண்ணும். இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்துச்சுங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.